ஆண்டவரே நீங்க வந்ததுல இருந்து எதுக்கும் விளக்கங்கள் சொன்னீங்க அறிவுரைகள் சொன்னீங்க அற்புதமா இருந்தது ஆனா என் விஷயத்தை மறந்துட்டீங்களே பூசாரி சாரி ஐ ஆம் வெரி சாரி நான் பூலோகத்துக்கு எதுக்காக வந்தனும் அதையே மறந்துட்டேயா உன் பொண்ணோட கல்யாண விஷயம் தானே ஆமா ஆண்டவனே ஆமா பூசாரி நீங்க தான் காலம் வரட்டும் காலம் வரட்டும்னு சொல்லுவீங்களே அந்த காலம் தான் வரட்டுமே காலம் வரட்டும்னு நாங்க சொல்லலாம் ஆனா கடவுள் நீ திருப்பதி திருச்செந்தூர் பழனி பெரிய பக்தர்கள் கூட்டம் அபிஷேகம் ஆராதனை தேர் தெருவிழா ஜாம் ஜாமு நடக்குது அதுக்கு நேர் மாறா எத்தனையோ கோயில்கள்ல விளக்கேத்த கூட நாதி இல்லாம வருஷ கணக்கா பூட்டியே கிடக்க அத பத்தி நீ என்ன நினைக்கிற பூசாரி ஆகையினால கடவுளுக்கும் காலவரணும் இருக்கு சிதம்பரத்திலே நடராஜா திருவத்தியூர்ல தியாகராஜா மதுரையிலே சொக்க மதுராசிலே கவாலி ஊருக்கு பேரை வச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு தெரியுறியா அதை கண்டுபிடிக்கிறதான உங்க வேலை சொந்த எல்லா ஊரும் என்னதாங்க ஆனா நான் இருக்கிறது பர்மனண்டா கைலாசம் கைலாசமா எந்த மாவட்டம் அதுக்கு வட்டமும் கிடையாது மாவட்டமும் கிடையாது செங்குத்துங்க உனக்கு வேற யாராவது இருக்காங்களா கல்யாணம் இருக்குங்க எத்தனை பிள்ளைங்க காலப்போக்குல ஜனத்தொகை அதிகரிச்சு குடும்ப கட்டுப்பாடு எல்லாம் வரும்னு தெரிஞ்ச அப்பவே ரெண்டோட நான் நிறுத்திக்கிட்டேன் நீயே தான் இதுக்காக வேற ஒரு ஆளையா கூட்டு வர முடியும் நானே தாங்க பிள்ளைங்க இப்ப எங்க இருக்காங்க

ரொம்ப சௌரியமா போச்சு நான் தான் தூண்ல இருப்பேன் துரும்புல இருப்பேன் இவ்வளவு பெரிய போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க முடியாது எனக்கு ஒரு சந்தேகம் என்ன இந்த குற்றங்கள்லாம் நடக்குது இதுல அதிகமா நடக்கிற குற்றம் எது திருட்டு திருட்டு நடக்குது ஏதோ இல்லாதான் திருடுறான் என்ன கிட்ட இருக்குது இந்த இல்லாம போச்சு என்னையா ஏதோ பேசுற ஏதோ இங்க இருக்கிறதான் பேசுறேன் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டா திருட வேணாம் பாருங்க அதெல்லாம் முடியாது ஏன் முடியாது பொதுவாக்கிட்டா எல்லாமே சரியா போயிடும் எழுதின அபேதவாத சொல்லி இருக்காரு அதை படிக்க வைக்கலாம் என்ன இருக்காரு என்னவா போஸ்ட் ஆபீஸ்க்கு போய் நாம பண்றோம் அது அவங்களுக்கு போய் சேருது அவங்க மணி ஆர்டர் பண்ணா நமக்கு வந்து சேருது அத போல போஸ்ட் ஆபீஸ பொதுவா நடத்த தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே ஏன் பொதுவா நடத்த கூடாதுன்னு எவ்வளவு அருமையா கேட்டிருக்காரு பாத்தியலா என்ன சார் அப்படி பாக்குறீங்க ராஜா சொன்னது உங்களுக்கு பிடிக்கலீங்களா யோ எப்ப நான் பிடிக்கலன்னு சொன்னேன் அப்ப பிடிக்குதுன்னு சொல்றீங்களா பாத்தியா என்ன பாத்தியா ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லுங்க இல்ல பிடிக்கலன்னு சொல்லுங்க யார் உங்களை இப்ப அடிக்கிறா இந்த பேசிக்கிட்டே போனா பித்தம் தலைக்கேறி பைத்துமே பிடிச்சிடும் போல இருக்கு ஆஹா இந்த பித்தனுடைய பேச்சை கேட்டு பித்தம் தலைக்கேறிச்சா அதுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்குங்க தெரிய மருந்தொன்றுிருக்கிறே பேரின்பற்றுள்ளே மற்ற மருந்து

காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன் அதை ஞாபகப்படுத்துறாரு அண்ணே அது போன வருஷம் இல்ல தம்பி இன்னைக்கு முக்காடு போட்டுக்கிட்டு வந்து வாங்கிட்டு போனானே பத்தாயிரம் உள்ளூர் வரத அவன் நீங்க போக வேண்டிய டெல்லிக்கு பதிலா அவன் அனுப்பி வச்சுக்கல அந்த வரத சத்தரம் பின்ன பிச்சைக்காரங்க சத சத

சில ஆயிரம் தான் செலவு பண்ணேன்னு சட்டசபைக்கு போகும் போதே போய் கணக்கு எழுதி வச்சுட்டு போறவனுங்க பதவி ஏத்த உடனே என்னன்னையா செய்வீங்க நீங்க ஏயா நீங்க தேர்தல செலவு பண்ண துறையை சொல்லட்டுமா கனகசப உனத்தா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஆயிரத்தி எண்பது எண்பது பைசாப்பா தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரம் தொண்ணூத்தி ஒன்பது பைசா என்னையா இதற்கு

நமக்குள்ள நடந்த விஷயத்தை நமக்குள்ளவே குள்ளவே வச்சுப்போம் அடிக்கடி ஃப்ரெண்ட்ஷிப் முறையில நீங்க வந்து வந்து போகணும் இப்ப நான் ஊருக்கு போறதா இல்ல சரி வந்து வந்து தான் போவேன் சரி வாரப்பா நீ இத மாதிரி கட்டு போட்டு வை உன் வீட்டுக்கு வருவேன் மண்டபம் வேலை முடிஞ்சு போச்சு வா போலாம் பத்து வயசு நடந்து ஏன் பண்ணுங்க ஒவ்வொரு வேளை மந்திரமா என் டீவனா இருப்பானா நீ ஜெயிச்சிய தவிர அறிவே தெரியாது உனக்கு நம்ம தேர்தல்ல செலவு பண்ண பண்ணத்தெல்லாம் புள்ளி விவரத்தோடு அந்த சொல்றாரு அவர் யாருன்னு நினைக்கிற நீ யாரு சென்ட்ரல் சிபிஐ தொடக்க தான் வந்திருக்கிறார் வரத டெல்லி போயிருக்க மாட்டான் எப்படி நான் பிடிச்ச அதுக்கப்புறம் நான் பிடிக்கிறேன் அந்த வரதனை வச்சுதான் இந்த சிவனை ஆண்டவனே நான் அப்பவே சொன்னேன்

கவர்மெண்ட்டுக்கு தெரியாம பணத்தை அடிச்சாலும் சரி படைச்சாலும் சரி அது கள்ள படம் தான் பூசாரி அப்போ கேலண்டர்ல லட்சுமி கையில் இருந்து பணம் கொட்டுற மாதிரி படம் போட்டிருக்கீங்களே அது மாதிரி உங்க கையில இருந்தும் கொட்டாதுங்களா ஏயா பேராசையினால உங்க இஷ்டத்துக்கு ஒரு கேலண்டர் அடிச்சு வச்சுக்கிட்டா அதுக்கு நானா பொறுப்பு அப்போ லட்சுமி கையில இருந்து கொட்டுற பணம் யார் கையில இருந்து கொட்டினாலும் சரி அது கள்ள பணம் தான் பூசாரி அப்போ தெய்வங்களால பணமா தர முடியாதுங்களா எங்களால எதுவாவும் தர முடியாது அப்புறம் எப்படிங்க நீங்களே உழைச்சு சம்பாதிக்கணும் உழைக்கணும் உழைக்கணும்னா உழைக்கணும் பூசாரி ஏப்பா என் பின்னாலே வர்ற நான் நடந்தா நீ நடக்கிற நான் நீ நிக்கிற என்ன விஷயம் டெல்லிக்கு போலியா உன்கிட்ட ஒரு ஜோலிய முடிச்சிட்டு அப்புறம் டெல்லிக்கு போகலான்னு இருக்க நீ நடனா அப்படி அழகு உடைய என் ஒரு ஜோலியா என்னது இங்க எப்படியா பேசறது உட்லைன்ஸ் ஹோட்டல்ல ஒரு ரூம் எடுப்போம்மா அங்க வேண்டாம் வேற இடம் இருக்கா ஏன் இடத்துக்கு வர்றியா ஓ இடம் இது மயானம் என் இடத்துக்கு போயிட்டு அப்புறம் உன் இடத்துக்கு போலாம் ஓயிடமா குண்டு புள்ள சத்திரம் தானே அது எப்படி உனக்கு தெரியும் பிச்சைக்காரங்க பிச்சை காலங்களை ஒழிச்சிய போலாமா டைரியம் இருக்காண்டாம் அடையடை என்ன தாபா போற

ஒரு நாளைக்கு சுத்திக்கிட்டு இருக்கறதுக்கு உனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கே காலம் பூரா நான் சுத்திக்கிட்டு இருக்கேன் உடம்புல எனக்கு எப்படி இருக்கும் உனக்கு வேண்டாத வேலை எனக்கு வேணுங்கிற வேலை அதுல தலையிடாதே ஐயோ யோ பூ கால இந்த பாம்பை எடுத்து நீ எதுல விழுந்தாலும் சரி நீ தான் இப்ப வரணும் இதுல கத்தி வேற ஐயா அதுவும் நான் தொங்குது உன்னை தொங்க விட்டுருப்பேன் உங்க விட்ட கீழே இருக்க விட்டேன் ஐயோ இங்க நீ நான் உன்னை சுத்தமாட்டேன் உன் பேச்சுக்கு வரமாட்டேன்னு உன்ன நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன் இந்த பாம்பை எல்லாம் எடுத்து விட்ருயா